அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புகழ்பெற்ற தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியரின் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
அக்னி பிரவேசம், திருடன் மகன் திருடன், கயமை,
ஜெயகாந்தன், கல்கி, மு. வரதராசனார், அகிலன், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி,
பொன்மலர், தசாவதாரம், பொன்னர் சங்கர், ஆயிரம் தீவு, தண்ணீர் தேசம்,
கண்ணதாசன், கவிஞர் வைரமுத்து, அப்துல் ரகுமான், மு.
சுட்டு விரல், ஊர்வலம், கல்லறைத் தொட்டில்,
மேத்தா, நா. காமராசன்,
சந்திரிகையின் கதை, பிசிராந்தையார், துறைமுகம், மலரும் மாலையும்,
பாரதியார், பாரதிதாசன், சுரதா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை,
தமிழன் இதயம்,
நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை, திருவி கல்யாண சுந்தரனார், சாண்டில்யன்,
பெண்ணின் பெருமை, கடல்புறா, கொல்லிமலைச் செல்வி, யாழ்நூல்,
பூவண்ணன், சுவாமி விபுலானந்தர்,
சக்கரவர்த்தி திருமகள், குழந்தை இலக்கியம், சிரிக்கும் பூக்கள்,
ராஜாஜி, வாணிதாசன், அலவல்லியப்பா,
பின்தொடரும் நிழலின் குரல், உப பாண்டவம்,
ஜெயமோகன், எஸ். ராமகிருஷ்ணன்,
இது எங்கள் கிழக்கு,
தாரா பாரதி,
புரட்சி முழக்கம்,
சாலை இளந்திரையன்,
பாரதியின் அறிவியல் பார்வை,
வாசே குழந்தைசாமி,
புது செருப்பு கடிதம், பாவை,
ஜெயகாந்தன், மு. வரதராசனார், அகிலன்,
பெண், அன்பே ஆரமுதே,
தி. ஜானகிராமன்,
உன்னைப்போல் ஒருவன், நீதிதேவன் மயக்கம், தென்பாண்டிச் சிங்கம்,
ஜெயகாந்தன், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி,
உரை வீச்சு,
சாலை இளந்திரையன், ஜெயமோகன்,
கன்னியாகுமரி, நேருவும் குழந்தைகளும், தமிழச்சி, சபேசன், மலைவாசல், சீர்திருத்தம்,
அலவல்லியப்பா, வாணிதாசன், ராஜாஜி, சாண்டில்யன், திருவி கல்யாண சுந்தரனார், நாமக்கல் கவிஞர் வே.
சங்கொலி,
ராமலிங்கம் பிள்ளை,
மருமக்கள் வழி மான்மியம்,
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை,
சுவரும் சுண்ணாம்பும், தமிழ் இயக்கம்,
சுரதா, பாரதிதாசன்,
நேயர் விருப்பம்,
அப்துல் ரஹ்மான், பாரதியார்,
தராசு, கருவாச்சிக் காவியம்,
கவிஞர் வைரமுத்து,
அங்கையற்கண்ணி,
கண்ணதாசன்,
தந்திர பூமி.
இந்திரா பார்த்தசாரதி.
இருட்டிலிருந்து வெளிச்சம்.
அசோகமித்திரன்.
ஓர் இரவு.
அறிஞர் அண்ணா.
பராசக்தி.
கலைஞர் கருணாநிதி.
கள்ளக்குடி மாகாவியம்.
கண்ணதாசன்.
கரையெல்லாம் செண்பகப்பூ.
சுஜாதா.
இரும்புக் குதிரை.
பாலகுமாரன்.
மகாநதி.
பிரபஞ்சன்.
மதுரையாழ் மங்கை.
ஜெகச்சிற்பியன்.
கவிராசன் கதை.
கவிஞர் வைரமுத்து.
ஆலாபனை.
அப்துல் ரஹ்மான்.
சோழநிலா.
மு. மேத்தா.
சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள்.
நா. காமராசன்.
ஞானரதம்.
பாரதியார்.
கண்ணகி புரட்சி காப்பியம்.
பாரதிதாசன்.
தேன்மழை.
சுரதா.
ஊரும் பேரும்.
ராபிசேது பிள்ளை.
தேவியின் கீர்த்தனைகள்.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
கோவேறு கழுதைகள்.
இமயம்.
மலைக்கள்ளன்.
நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை.
முருகன் அல்லது அழகு.
திரு we. Kalyana Sundaranar.
Yavana Rani.
Sandilyan.
காந்தார்ச்சாலை.
Poovannan.
Matanga Soolamani.
Swami Vipulanandar.
வியாசர் விருந்து.
வர்ணியர் ராஜாஜி.
திருவந்தாதி.
நம்பியாண்டார் நம்பி.
எழிலோவியம்.
வாணிதாசன்.
மலரும் உள்ளம்.
அலவல்லியப்பா.
கரமுண்டார் வீடு.
தஞ்சை பிரகாஷ்.
காடு.
ஜெயமோகன்.
நெடுங்குருதி.
எஸ். ராமகிருஷ்ணன்.
புதிய விடியல்கள்.
தாரா பாரதி.
பூத்தது மானுடம்.
சாலை இளந்திரையன்.
வாழும் வள்ளுவம்.
வாசே குழந்தைசாமி.
குருபீடம்.
ஜெயகாந்தன்.
அமரதாரா.
கல்கி.
தமிழ் இலக்கிய வரலாறு.
மு. வரதராசனார்.
புது வெள்ளம்.
நா. அகிலன்.
கரைந்த நிழல்கள்.
அசோகமித்திரன்.
ஆரிய மாயை.
அறிஞர் அண்ணா.
தொல்காப்பிய பூங்கா.
கலைஞர் கருணாநிதி.
யவனிகா.
சுஜாதா.
ராசதண்டனை.
கண்ணதாசன்.
உடையார்.
பாலகுமாரன்.
சந்தியா.
பிரபஞ்சன்.
நண்பனின் தந்தை.
அசோகமித்திரன்.
வேதபுரத்து வியாபாரிகள்.
இந்திரா பார்த்தசாரதி.
வேலைக்காரி.
அறிஞர் அண்ணா.
ஆலவாய் அழகன்.
ஜெகச்சிற்பியன்.
கள்ளிக்காட்டு இதிகாசம்.
கவிஞர் வைரமுத்து. நன்றி, வணக்கம். Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.